எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கான பதிவு, உன்னை வெறுப்பவர்களை நினைத்து கவலைப்படக்கூடாது. அவர்களுக்கு நம்முடைய அன்பை பெற தகுதி இல்லாதவர்கள். கண்டிப்பாக ஒருத்தர் வந்து நம்மளை வெறுக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா, ஏன்னா நம்மளை பிடிக்காம தான் அவர்கள் வெறுப்பார்கள். வெறுக்க ஆரம்பித்துட்ட விட்டார்கள்னாலே அவர்களுடைய பேச்சு, நடவடிக்கை எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு வித்தியாசமாக தெரிய ஆரம்பிக்கும். ஆரம்பித்த உடனே, நம்ம தெரிஞ்ச உடனேயே நாம் அவர்களிடமிருந்து விலகி போக கற்றுக்கொள்ளணும். ஏன்னா நம்மளுடைய நிம்மதி, நம்ம உடல் ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். நாம் அவர்களை நினைத்து கவலைப்படலாம் கூடாது. ஏன்னா அவங்களுக்கே நம்மளை பிடிக்கல, நம்ம ஏன் அவங்கள நினச்சி நம்ம கவலைப்படணும்? அது தேவையில்லாத ஒன்று வாழ்க்கைக்கு. ரெண்டாவது, நம்மளை வெறுப்பவர்களை முடிஞ்ச வரைக்கும் கடந்து போக கற்றுக்கொள்ளணும். முடிஞ்சால் அவர்களை கண்டுக்காமல் போக பழகணும். ஆனால் உடஞ்சி மட்டும் போகாதே, யாருக்காகவும் உடஞ்சி போயிடக்கூடாதுங்க. உங்களுடைய வலிமையை நீங்கள் இழந்துடக்கூடாது. உங்கள் பாதையில் உறுதியாக நீங்கள் நிற்கணும், பார்த்துக்கோங்க. ஆனால் உங்களை நீங்களே தேற்றிக்கொள்ளணும், ஆறுதல் படுத்தி கொள்ளணும், சமாதானப்படுத்தி நம்ம மனசை சமாதானப்படுத்திக்கிட்டு நம்மளுடைய வாழ்க்கைக்கு என்ன அவசியமோ அந்த தேடி நம்ம போகணும், பார்த்துக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் Parvathi Veetu Samayalukku ஆதரவு கொடுங்க. ஓம் சாய்ராம்.